நவராத்திரி பண்டிகையின் முக்கிய நாளாக கொண்டாடப்படுவது ஆயுதபூஜை. நவராத்திரியின் 9 நாட்கள் கொண்டாட்டத்தின் இறுதி நாளான 9வது நாள் வழிபடுவதுதான் ஆயுதபூஜை. துர்க்கை அம்மனுக்கும் மகிஷாசுரனுக்கும் இடையே 8 நாட்கள் சண்டை நடைபெறுகிறது. 8 நாட்கள் கழித்து 9வது நாள் மகிஷாசுரனை வதம் செய்கிறாள் துர்க்கை. இந்த நாளையே துர்க்கை பூஜை என்றும் ஆயுத பூஜை என்றும் அழைக்கின்றனர். 9வது நாட்கள் சண்டை மகிஷாசுரன் வதத்துடன் வெற்றி பெறுவதால் 10வது நாளை விஜயதசமி என்றும் கொண்டாடுகிறோம். ஆயுத பூஜை அல்லது சரஸ்வதி பூஜை எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த 9 நாட்களும் பலரும் தங்கள் வீடுகளில் கொலு வைத்து பலகாரங்கள் சமைத்து அக்கம் பக்கத்தினருக்கு அதனை பிரசாதமாக அளித்து கொண்டாடி வருகின்றனர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை குறிக்கும் வகையில் வழிபாடு செய்யப்படுவது வழக்கம். அதன்படி 9வது நாளில் தேவி சரஸ்வதியை வழிபடும் காரணத்தால் அன்று சரஸ்வதி பூஜை என்றும் அழைக்கப்படுகிறது. ஆயுத பூஜை கொண்டாட்டத்தின் முக்கியமான காரணத்தையும் நாம் தெரிந்து கொள்வோம். கொடியன் மகிஷாசுரன் தனது படையுடன் இணைந்து தேவி சாமுண்டேஸ்வரியை அழிக்கும் நோக்கத்துடன் சண்டையிட்டு வந்தான். இறுதியாக மகிஷாசுரன் செய்யும் அக்கிரமங்களை பார்த்து ஆக்ரோஷமாக அவதாரம் எடுத்தாள். அந்த அவதாரமே துர்க்கை அவதாரம். தனது கூர்வாள் போன்ற ஆயுதங்களை கொண்டு மகிஷாசுரனை வதம் செய்தாள். இதன் காரணமாக ஆயுத பூஜை வழிபாடு காலம் காலமாக நடத்தப்படுகிறது என்று புராண கதைகள் சில கூறுகிறது. மேலும் பிற புராண கதைகளில் குருஷேத்திரா போருக்கு புறப்பட்ட அர்ஜுனன் தனது ஆயுதங்களை பிரயோகித்து போர் புரிந்தார். அந்த போரில் அவர் வெற்றி பெற்றதை தொடர்ந்து இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. ஆயுத பூஜையின் வழிபாடு எவ்வாறு இருக்கும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நவராத்திரியின் 8வது நாளுக்கு பிறகு 9வது நாளில் அனைத்து ஆயுதம், உலோகங்களால் ஆன பொருட்கள், வாகனம் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபடும் இயந்திரங்கள் என அனைத்தையும் நன்கு சுத்தம் செய்து அதற்கு குங்குமம் பொட்டு வைத்து வழிபாடு நடத்தப்படும். வண்ணம் மற்றும் வாசனை நிறைந்த பூக்களால் சாமி படங்களுக்கு, விக்கிரகங்களுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு நடத்தப்படும். பிறகு பொறி, பழங்கள், இனிப்பு என பல வகை பலகாரங்களை சாமிக்கு படையல் அளிப்பது வழக்கம். ஆயுத பூஜையன்று அறிவாற்றல் அள்ளி வழங்கும் சரஸ்வதி தேவி, தூய்மை உள்ளத்தை வழங்கும் பார்வதி மற்றும் செல்வ செழிப்பை அளிக்கும் தேவி லட்சுமி ஆகியோரை தவறாமல் வழிபட வேண்டும். இந்த நாளின் வழிபாட்டில் துன்பங்களும் தடைகளும் நீங்கி கல்வி, தொழில் மற்றும் வாழ்க்கையில் நல்லதையே ஆசிர்வதிக்க வேண்டும் என்று பெண் தெய்வங்களிடம் வழிபடுவது நன்மையை உண்டாக்கும் என்கின்றனர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.